அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் ஒரு ஏக்கரா நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஒரு ஏக்கராங்க, மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க, எந்த ஒரு பர்பஸ்க்குமே வந்து சூட்டபிள் ஆகுங்க. இந்த லேண்ட் எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டலு, காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்குங்க. சூப்பரான லேண்டுங்க, மெயின் ரோடு பேஸுங்க. வருங்க லேண்டு. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ரோட்டில் ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான பூமி, ஒரு ஏக்கரா சமசதுரமாக வருங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி வருங்க. இதோட ப்ரை ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா இருக்குதுங்க. நல்லா சூப்பரான பூமி. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா லீகல் படி தெளிவாக இருக்குதுங்க. இதில் வந்து பக்கத்தில் எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. அதிகமான ஏரியா இருந்ததுங்க. இன்னும் ஒரு ஏக்கரா மட்டும்தான் இருக்குதுங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேயே வருங்க. நீங்கள் வாங்கி லேஅவுட் போடுறதுக்கு சூட்டபிள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு பேக்கரி, இந்த மாதிரி பெட்ரோல் பங்கு, எல்லா கமர்ஷியல் பர்பஸுக்குமே வந்து சூட்டபிள் ஆகுங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்ட் ஒரு ஏக்கரா வந்து ஒரு கோடி ஐம்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.